படகு ஒன்றுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கான பொறுப்பு ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டது அவர் ப்ளஸ் பெயிண்ட் என்பவற்றை கொண்டு வந்து படகு உரிமையாளர் வேண்டிக் கொண்டதைப் போலவே பிரகாசமான சிவப்பு நிறத்தில் பெயிண்ட் அடித்துக் கொண்டிருந்தார் பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த படகில் ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை அவதனித்து உடனடியாக அந்த ஓட்டையை சரிவர அடைத்து விட்டார் வேலை முடிந்ததும் தனக்கு பெரிய கூலியை அவர் வாங்கி சென்று விட்டார் அடுத்த நாள் படகின் உரிமையாளர் அந்த பெயிண்டரின் வீடு தேடி வந்து ஒரு பெருமிதமிக்க காசோலையை கொடுத்தார் அவர் அது ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகையை பார்க்கலும் பன்மடங்கு அதிகமானது பெயிண்டருக்கும் அதிர்ச்சி நீங்கள் தான் ஏற்கனவே பேசிய கூலியை தந்துவிட்டீர்களே எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிறார்கள் என்று கேட்டார் பெயிண்டர் இல்லை இது பெயிண்ட் அடித்ததற்கான கூலி அல்ல படகில் இருந்த ஒரு ஓட்டையை அடைத்ததற்கான பரிசு என்றார் படகின் உரிமையாளர் இல்லை சார் அது ஒரு சிறிய வேலை அதற்காக இவ்வளோ பெரிய தொகை பணம் தருவதெல்லாம் நியாயமாகாது தயவு செய்து காசோலை கொண்டு செல்லுங்கள் என்றார் பெயிண்டர் அன்பரே உங்களுக்கு விடயம் புரியவில்லை நான் நடந்த விஷயத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சொல்லி விட்டு படகு உரிமையாளர் தொடர்ந்தார் நான் உங்களுக்கு படகுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லும் பொழுது அதில் இருந்த ஓட்டை பற்றி சொல்ல மறந்துவிட்டேன் பெயிண்ட் அடித்து விட்டு நீங்களும் போய்விட்டீர்கள் அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகளே படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க கிளம்பிவிட்டார்கள் படகில் ஓட்ட இருந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது நான் அந்த நேரத்தில் அங்கு இருக்கவும் இல்லை நான் வந்து பார்த்தபோது படகை காணவில்லை படகில் ஓட்ட இருந்த விஷயம் அப்போதுதான் நினைவுக்கு வர நான் பதறி போய்விட்டேன் அதையை நோக்கி ஓடினேன் ஆனால் எனது பிள்ளைகளோ மீன் பிடித்து மகிழ்ச்சியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள் அந்த கணம் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு நிம்மதிக்கும் அளவே இல்லை உடனே படகில் ஏறி ஓட்டையை பார்த்தேன் அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்தது இப்போது சொல்லுங்கள் நீங்கள் செய்தது மறு பெருமதியற்ற நீங்கள் என்னுடைய பிள்ளைகளின் விலை மதிக்க முடியாத உயிர்களை அல்லவா காப்பாற்றியிருக்கிறீர்கள் உங்களது இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவுதான் பணம் தந்தாலும் ஈடாகாது என்றார் நண்பர்களே இதிலிருந்து என்ன புரிகிறது யாருக்கோ எங்கோ எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லை நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோம் பிறரின் கண்ணீரை துடைப்போம் நம் கண்முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம் அப்போதுதான் நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் அறியாத புறத்திலிருந்து நம்மிடம் வந்து சேர்ப்பான் இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்களேன்